அவர் வந்து பாருங்க, இதை எம்ஜிஆர் கொடுக்கல, யாரும் கொடுக்கல, யாரும் பண்ணல. பொதுச் செயலர் என்ன பண்ணுறாராம், நாலு கோடி ரூபாய் அரசு மூலயமா கொடுக்குற காசோலை, நல்லா கவனிங்க, அந்த காலத்திலேயே நாலு கோடி ரூபாய். இதை வந்து நிறைய பேசியிருக்காங்க. நான் பொதுக்கூட்டங்களெல்லாம் நான் பேசியிருக்கிறேன், யார் கேட்டிருக்கேன், நான் திரு நெடுஞ்செழியன் அவர்களெல்லாம் பேசுகிறதுக்கு பொதுக்கூட்டம் நான் கேட்டிருக்கேன். யாருமே கொடுக்க மாட்டாங்க, அந்த மாதிரி ஒரு நாலு கோடி ரூபாய் இவருக்கு வந்து கொடுக்குறாங்க அப்படின்னு சொல்லி என்ன பண்ணுறாரு, சொல்கிறார். ப நாலு கோடி ரூபாய் செக்கை கொடுக்கும்போது அது கிட்டு தான் வாங்குறாராம். கிட்டு வாங்கும்போது இவர் படம் எடுத்தாராம். யார், துக்கையா துக்கையாண்டி வந்து படம் எடுத்தாராம். எடுத்த உடனே பொதுச்செயலர் என்ன பண்ணாராம், சொல்லிட்டு அந்த படத்தை எல்லாம் வாங்கி வச்சுக்கிட்டு அது பண்ணக்கூடாதுன்னு சொல்லிட்டு வாங்கி வச்சுக்கிட்டாராம். அதையும் குறிப்பிட்றாரு. பண்ண உடனே இப்போ என்ன பண்ணாரா, வெளி வந்தாங்களாம். வெளி வந்த உடனே கிட்டு சொன்னாராம், ஐயா எனக்கு இந்த பணத்தை வாங்குறது நீங்கள் தான் உதவி செய்யணும் அப்படின்னு சொன்ன உடனே உடனே துக்கையாண்டி சொன்னாராம். இப்போ பாருங்க, இவ்வளோ பிரச்சனையும் இன்னும் இன்னும் மிஞ்ச முடியல இருக்கு பாருங்க. உடனே அவர் சொன்னாராம், கவலைப்படாதீங்க, நான் என்னுடைய உதவியாளர் அனுப்புகிறேன், நீங்கள் நாலு கோடி ஒன்றா எடுக்காதீங்க, ஒவ்வொரு கோடியாக எடுங்கன்னு சொல்லி என்ன பண்ணாராம், அதே மாதிரி ஒவ்வொரு முறையும்.